இந்த வருட தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு திரையரங்குகளில் டீசல், பைசன், டியூட் போன்ற படங்கள் வெளியானது. இதில் குறிப்பாக பைசன் திரைப்படம் ரசிகர்களின் அதீத எதிர்பார்ப்பில் வெளியானது. அதற்கு காரணம் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்து வரும் இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் துருவ் விக்ரமின் 2 வருடங்களுக்கு மேலான கடின உழைப்பில் உருவான பைசன் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. மேலும் இந்த படத்திற்கு பலரும் பாராட்டுகள் தெரிவித்து வரும் நிலையில் குறிப்பாக பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள் பைசன் படம் குறித்து அவர் தன் எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டதாவது: அன்பு சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ள பைசன் காளமாடன் திரைப்படத்தை காணும் வாய்ப்பு கிடைத்தது. ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான திரைப்படத்தை தந்திருக்கிறார். அவருக்கும் படக்குழுவினருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்து இளைஞன் தனது லட்சியத்தை அடைய எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், சந்திக்கும் சவால்கள், சமூகம் சார்ந்த சிக்கல்கள் என அனைத்தையும் கண்முன்னே கொண்டு வந்திருக்கிறார் சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். திரைப்படத்தின் பல காட்சிகளில் உணர்வுபூர்வமாக என்னை பொருத்தி பார்த்துக் கொள்ள முடிந்தது. அர்ஜுனா விருது வென்ற இந்திய கபடி வீரர் திரு மணத்தி கணேசன் அவர்களது வாழ்க்கையை மிக அற்புதமாக திரையில் தந்திருக்கிறார் சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள். அவரது சாதனை அத்தனை எளிதாக கிடைத்துவிடவில்லை. சாதிக்க விரும்பும் இளைஞனுக்கு சமூகம் பல வழிகளில் வேலியிட்டாலும் அந்த வேலியின் உயரத்தை தாண்டி வளர வேண்டும் என்பதற்கான எடுத்துக்காட்டான தன் மண்ணைச் சேர்ந்த நாயகன் திரு மணத்தி கணேசன் அவர்கள் வரலாற்றை மிக அழகாக காண்பித்திருக்கிறார். மேலும் சமூக ஒற்றுமை வேண்டும் என்ற தனது ஆழ்ந்த விருப்பத்தையும் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு வெளிப்படுத்தியிருக்கிறார். கதாநாயகன் திரு துரு இந்த படத்திற்காக தன்னை அர்ப்பணித்ததை உணர முடிகிறது. அண்ணன் திரு பசுபதி அவர்கள், திரு லால் அவர்கள் ஆகியோரின் நடிப்பு திறனை குறித்து நான் புதிதாக எதுவும் சொல்ல தேவையில்லை. அனைத்து நடிகர்களுமே தங்கள் அற்புதமான திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அனைவருக்கும் பாராட்டுக்கள். சகோதரர் திரு மாரி செல்வராஜ் அவர்கள் மேலும் பல பல அற்புதமான திரைப்படங்களை தர வேண்டும். மக்களை ஒன்று இணைக்கவும் ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமையவும் சமூகம் சார்ந்த அவரது பயணம் சிறப்பாக தொடர வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெரிவித்துள்ளார்.